வெயில் நாட்கள்ல வீடு ரொம்ப அனலா இருக்குன்னா குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு சில டிப்ஸை நான் சொல்றேன். முதல்ல நம்ம வீட்டினுடைய மொட்டை மாடியை பராமரிக்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதில் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிக்கிறதுனாலயோ களிமணால் ஆன ஓடுகளை பொருத்துறதுனாலயோ சூரிய ஒளி டைரக்டா நம்ம வீட்டுக்குள்ள இறங்காம அந்த ஓடுகள் மேல பட்டு வெண்மை நிற பெயிண்ட்ல பட்டு கொஞ்சம் டைரக்டா இறங்காம நம்மளுக்கு கீழே வந்து குளிர்ச்சியான சூழலை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கர்டைன்ஸ், நம்ம வந்து ஜன்னலுக்கு போடுறதா இருக்கட்டும் கதவுகளுக்கு போடுறதா இருக்கட்டும், இந்த கர்டைன்ஸ் எல்லாம் பாலிஸ்டர்ல இல்லாம காட்டன்ல இருக்கிறது ரொம்பவே நல்லதா பார்க்கப்படுது. அதே போல தான் நம்மளுடைய பெட் கவராக இருக்கட்டும் பில்லோ கவராக இருக்கட்டும், இந்த கவர்ஸ் எல்லாம் நம்ம வந்து காட்டன்ல யூஸ் பண்றதே ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. வெயில் நாட்கள்ல நம்ம கூட காட்டன்ல துணி உடுத்துறது அப்படின்றது தான் நம்மளுடைய உடலுக்கும் ரொம்பவே நல்ல விஷயமாவும் பார்க்கப்படுது. அதன் பிறகு சூரியன் உதிச்சு மறையக்கூடிய திசைகளான கிழக்கு மற்றும் மேற்கு திசைகள்ல வந்து சூரிய ஒளி கொஞ்சம் டைரக்டா நம்ம வீட்டில் வந்து படுற மாதிரி இருக்கும் இந்த மாலை மாலை காலை நேரங்கள்ல எல்லாம். ஸோ அதனால பச்சை கலர்ல இருக்கக்கூடிய வலைகளை நீங்க ஜன்னல் பக்கமோ இல்லை கதவு பக்கமோ நீங்க பொருத்துறீங்க அப்படின்னு சொன்னா சூரிய ஒளி ரொம்ப டைரக்டா வீட்டில் வந்து அட்டாக் ஆகாது. ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் வெப்பமா வீடை வந்து ஆகாம கொஞ்சம் காத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஃபேனை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு நாலு ஃபேனை போட்டு வச்சுக்குவாங்க, ஒரு ஹாலுக்காக இருக்கட்டும் ஒரு ரூமுக்காக இருக்கட்டும். மின்சாதன பொருட்களை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனாலேயே வீடு வந்து வெப்பமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால நம்ம ஃபேனை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியம். அதாவது நம்ம மேலே ஓடக்கூடிய சீலிங் ஃபேன் அப்படின்றது கிளாக் வைஸில் ஓடாமல் ஆன்டி கிளாக் வைஸில் தான் ஓடணுமா, அப்போ தான் வெப்பமான காற்று வந்து நம்மளுக்கு வெளியேறுமா. கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லி ஓடும் போது வெப்பமான காற்று நம்ம வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி தான் வந்துட்டு இருக்குமா. ஸோ அதனால நம்ம சீலிங் ஃபேன் எந்த சைடுக்கா சுத்துது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். அதே போல நீங்க ஒரு பெரிய ரூம்ல இருந்தாலோ ஹால்ல இருந்தாலோ சீலிங் ஃபேனை தவிர்த்துட்டு நம்ம வந்து டவர் ஃபேன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். டவர் ஃபேனை வந்து நம்ம ஒரு மூலையில வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது எல்லா இடத்துக்குமே காற்றை வந்து சம அளவுல கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதுலயும் உங்களுக்கு ரொம்ப சில்னஸா வேணும்னா அந்த டவர் ஃபேனுக்கு முன்னாடி ஒரு சில்லுன்னு ஒரு பக்கெட்ல ஐஸ் கட்டிகளை போட்டு எடுத்துட்டு வந்து அந்த டவர் ஃபேனுக்கு முன்னாடி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில்லுன்னு காத்து வந்து வீசும். ஆனா இது வந்து ஒரு ஆளுக்கு தான் பத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம், நம்ம வீட்டில் ஓடக்கூடிய ஃபேன் அப்படின்றது சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னா இப்போ அதுல தூசி படிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது சுத்தக்கூடிய வேகம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். ஆனா அதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நல்லா சில்லுன்னு காத்து வந்து நம்ம முகத்துல அடிக்கிற மாதிரியே இருக்கும். சில் காத்து வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ ஃபேனை வந்து க்ளீனா வச்சுக்கிறது அப்படின்றதும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்று கிச்சன். கிச்சனில் வந்து வெயில் நாட்களில் ரொம்ப ஹெவியான ஃபுட்டை வந்து சமைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம ஹெவியான ஃபுட்டை ரொம்ப நேரமாக உட்காந்து சமைக்கிறதுனாலையும் வீட்டில் வந்து அனல் வந்து சுத்திக்கும், அந்த நெருப்பினுடைய அனல் வந்து சுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. கிச்சன் ஃபேன் நிறைய வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால கிச்சன் ஃபேன் நம்மளுடைய கிச்சனில் இருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இதை சமைக்கக்கூடிய அந்த நெருப்பில் வரக்கூடிய அனலை வந்து முற்றிலுமாக வெளியேற்றத்துக்கு ரொம்பவே உதவுது.
அதுவும் வரக்கூடிய கோடை நாட்களில் வந்து கிச்சன் ஃபேன் அப்படின்றது ரொம்பவே முக்கியமாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் இதன் பிறகு கிச்சன் ஃபேனை வாங்கி பொருத்துறது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. உடல் உஷ்ணத்தையும் அது கொஞ்சம் தணிக்கும். ஏன்னா வீட்டில் சமையல் செய்யக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அவங்களுடைய உடல் உஷ்ணத்தை இந்த கிச்சன் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ கிச்சன் ஃபேன் அப்படின்றது வீடுகளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். குறுக்கு காற்றோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னாலோ இல்லை ஒரு வாடகை வீட்டுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை வீடு வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னாலோ இந்த குறுக்கு காற்றோட்டத்தை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. குறுக்கு காற்றோட்டம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜன்னலோ ஒரு கதவு வழியாவோ காற்று உள்ள வருதுன்னா இந்த காற்று வேற ஒரு வழியாக வெளியே போகணும். அதுவும் ஒரு ஜன்னல் கதவு வழியாக தான் போகும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அது ஈஸியாக போகக்கூடிய வழியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லாமல் காற்று மட்டுமே உள்ள வந்து இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அது வெளியே போக முடியல அப்படின்னு சொன்னாலும் மதிய நேரங்களில் உள்ள வரக்கூடிய இந்த வெப்ப காற்றானது வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த மாலை இரவு நேரங்களில் வந்து அதிகப்படியாக வீட்டில் வந்து வெப்பம் வந்து இருக்கும், ரொம்ப அனலாகவே இருக்கும் சொல்லப்படுது. ஸோ இந்த குறுக்கு காற்றோட்டம் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து நம்ம குடியேறதா இருக்கட்டும் வீடு கட்டுறதா இருக்கட்டும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்று, நம்ம வீடு கட்டும் போதே காற்றோட்டம் உள்ள வீடாவே கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த குறுக்கு காற்றோட்டத்தை மீன் பண்ணி தான் மேக்சிமம் சொல்லுவாங்க. பெட்ரூமினுடைய என்விரான்மெண்ட் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நமக்கே தெரியாம நம்ம ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் ஒரு நாள்ல பெட்ரூம்ல மட்டுமே இருக்கிறோம். நம்ம தூங்க போயிட்டு அதன் பிறகு நம்ம ரெடி ஆயிட்டு வெளியே வர்றது அப்படின்றது எல்லாமே பெட்ரூம்ல தான் நடக்கும். சில வீடுகள்ல வந்து பெட்ரூம்ல ஜன்னலே இருக்காது. அது வந்து முற்றிலும் தப்பு, உடலுக்கு வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய காற்று வசதி நம்ம ஹாலில் எப்படி இருக்கோ அதே போல தான் நம்ம பெட்ரூம்லையும் இருக்கணும். ஸோ அதனால நம்மளுடைய பெட்ரூம்ல வந்து காற்றோட்டம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கறதும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடிய தாவரங்கள் அப்படின்றதும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்ப கடைகள்ல அதுக்குன்னு நிறைய தாவரங்களும் வந்து விற்பனையாகுது. இதே போல நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்க ஒரு ஏரியாவா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபுல்லா பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவா இருக்கட்டும், மேக்சிமம் சொல்ல போனா நகரங்கள் அதாவது சிட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா மரங்கள் வந்து நம்மளுக்கு கம்மியாகவே இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு சிட்டிஸ்ல வந்து வெயிலினுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகவே தெரியும். இதே போல் உயரமான கட்டிடங்கள்லையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உயரமாக போயிட்டே இருக்கோமோ அங்கே வந்து வெயிலினுடைய தாக்கம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால் நம்ம உயரமான கட்டிடங்கள் மேலே குடியேறது அப்படின்றத தவிர்க்க முடியாது அப்படின்னு சொன்னாலும் கூட நம்மளுடைய சுற்று வட்டாரங்களில் மரத்தை நட்டு ஒரு செடிகளை நட்டு வைக்கிறது அப்படின்றது எல்லாராலையும் முடிஞ்ச ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. ஸோ என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிறது அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆளுக்கு ஒரு செடி அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஆளுக்கு ஒரு மரத்தை நட்டு வைக்கிறதும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.